World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஸோ கிட்டத்தட்ட கடந்த ஐந்து வருடங்களாக ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் வந்துட்டோம். கடந்த ஐந்து வருஷமாக நம்முடைய சஷ்டிக் குழுமத்தின் சார்பாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய சஷ்டிக் அகாடமி மற்றும் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் சார்பாக கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து படித்து முடிச்சிருக்காங்க. ஸோ நிறைய சப்ஜெக்டில் வந்து நிறைய வகுப்புகள் வந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மாணவர்களும் படித்து முடித்ததுக்கப்புறம் அவங்க எங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம இந்த ஐந்து வருடத்தில் படித்த மாணவர்கள் அனைவருக்கும் நம்ம இந்த வருஷம் மே மாதம் வந்து ஒரு கான்வெகேஷன் ஃபங்க்ஷன் வச்சு அவங்களுக்கு வந்து நம்ம பட்டமளிப்பு விழா நடத்தலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஐம்பெரும் விழாவாக நம்ம நடத்த போகிறோம். ஸோ சஷ்டிக் அகாடமியோடைய ஐந்தாவது ஆண்டு விழாவாக இதை நடத்த போகிறோம். அதில் அதில் படித்த மாணவர்கள் அத்தனை பேருக்கும் பட்டமளிப்பு விழா உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது வந்து நீங்கள் சின்ன வகுப்பு கூட படிச்சிருப்பீங்க, விடிஆர் வகுப்புன்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா வகுப்பும் படிச்சிருப்பீங்க, ஆயிரத்தி முந்நூறுரூவா கிளாஸும் படிச்சிருப்பீங்க, ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கிளாஸும் படிச்சிருப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு பெய்டு கிளாஸ் நீங்கள் படிச்சிருந்தாலும் உங்களுக்கு இந்த விழாவில் வந்து படித்ததற்கான சான்றிதழ் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஸோ இந்த வகுப்பு இந்த எந்த வகுப்பு நீங்கள் படிச்சிருக்கீங்க, என்ன டைமில் படிச்சீங்க அப்படிங்கிற விவரங்களை நீங்கள் அதுக்குன்னு ஒரு குரூப் வந்து நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களோட பெயரை சொல்லி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கணும். ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் நான் ரெண்டு புத்தகம் வந்து எழுதி முடிச்சிருக்கேன். இந்த விழாவில் அந்த புத்தகம் வந்து வெளியிட போகிறேன். ஸோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய டாப்பிக்கில் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாருமே அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ரெண்டு தலைப்பில் உங்களுக்கு நான் புத்தகம் எழுதியிருக்கேன். ஸோ அந்த புத்தகம் வந்து அன்றைக்கி நம்ம ஃபங்க்ஷனில் வெளியிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா மாணவர்களும் வந்து ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு இந்த கிரக வலிமை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அது எளிமையாக இருக்கிற மாதிரி பரிகாரங்களோடு சேர்ந்து எங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் கேட்டிருந்தாங்க. அந்த அப்ளிகேஷனையும் வந்து நான் இந்த ஃபங்க்ஷனில் ரிலீஸ் பண்ண போகிறேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து திருமண பொருத்த கிளாஸ் படிக்கும்போது நீங்களே மேட்ரிமணி ஆரம்பித்து அதை பெஸ்ட்டாக பொருத்தம் பார்த்து நீங்கள் நல்ல ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம் சார், ஒரு மேட்ரிமணி ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் சஷ்டிக் மேட்ரிமணியும் அன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் சஷ்டிக் டூரிசம் நம்ம லாஸ்ட் இயர் ஆரம்பித்தோம். அதோட ஒன் இயர் முடிய போகுது இந்த மேவோட. ஸோ அந்த ஒன்றாவது ஆண்டு விழாவையும் இந்த விழாவோட சேர்த்து ஐம்பெரும் விழாவாக கொண்டாட போகிறோம். ஸோ இது மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த தகவல்களை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறதுலையும் பகிர்ந்துக்கிறதுலையும் எங்களுடைய சஷ்டி குழுமம் வந்து ரொம்ப சந்தோஷம் படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே இந்த விழாவில் வந்து கலந்துக்கணும். ஸோ நான் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனியாக கூப்பிட்டு இன்வைட் பண்ண முடியாதனால ஒரு வீடியோவாக நான் எடுத்து உங்கள் எல்லாருக்கும் இந்த லிங்க்கை அனுப்பியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவையே என்னுடைய தனிப்பட்ட அழைப்புதலாக நீங்கள் நினைத்து கொண்டு அனைத்து மாணவர்களும் இந்த விழாவில் வந்து நிச்சயமாக கலந்துக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த விழா என் என்றைக்கு நடக்குதுன்னா முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி சனிக்கிழமை மற்றும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமையும் நடக்குது. இடம் வந்து சரஸ்வதி வெங்கட்ரமண மகால் கரூரில் நடக்குது. கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த மண்டபம் இருக்குது. ஸோ ஈஸியாக நீங்கள் இந்த மண்டபத்துக்கு வந்துட முடியும். தமிழ்நாடு சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் இந்த விழாவில் கண்டிப்பாக கலந்துக்கணும். இது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளுன்னு சொல்லலாம், ஒரு கட்டளைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நீங்கள் வந்து ஒரு குருவிட்ட படித்தா மட்டும் பத்தாது, குருவோட கையால் அந்த பட்டம் வாங்கும்போது உங்களுக்கு குருவோட ஆசீர்வாதம், குருவோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் அடிக்கடி வகுப்பில் சொல்கிறது தான், கர்மா காலச்சக்கரம் அப்படிங்கிறது இயங்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாணவர்கள் அங்கே ஒன்று சேரும்போது, அங்கே பல குருமார்கள் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு பட்டம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு குருவோடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த விழாவில் மாணவர்கள் மட்டும் இல்லை, மாணவர்களும் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் கலந்து கொண்டு தாராளமாக இந்த விழாவில் வந்து நீங்கள் பயன்பெறலாம். ஸோ இது ஒரு அருமையான ப்ரோக்ராமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ப்ரோக்ராமும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க போகுது. ஸோ வரக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் அங்கே மதிய உணவு வந்து கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் பெஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்குமே ஐயாயிரம் கோல்டன் ரூல்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய ஆராய்ச்சியில், அனுபவத்தில் ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்ட கோல்டன் விதிகளை உங்களுக்கு நான் இலவசமாக கொடுக்க போகிறேன். இந்த வகு இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறவங்களுக்கு, இது நேரடியாக வரவங்களுக்கு மட்டும்தான். ஸோ அதனால் அனைவரும் தமிழ்நாட்டை சார்ந்து, வேறு ஊரை சார்ந்த, வேறு மாநிலமாக இருந்தாலும் அந்த ரெண்டு நாள் நம்ம குருநாதருக்காகவும் நீங்கள் படித்த விஷயத்துக்காகவும் ஸ்பெண்ட் பண்ணி வந்து இந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரில் வரவங்களுக்கு தான் இந்த ஐயாயிரம் கோல்டன் ரூல்ஸ் வந்து நான் இலவசமாக கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த ரெண்டு நாள் யார் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் இது வரைக்கும் ஒரு ஒன் செவன்ட்டிக்கு மேலே கிளாஸ் எடுத்திருக்கேன். நிறைய கிளாஸஸ் எடுத்திருக்கோம். அதே மாதிரி புக்கு இப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம், ஆப் ரிலீஸ் பண்ண போகிறோம், மேட்ரிமனி சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், டூரிசம் ஆல்ரெடி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த எந்த சர்வீஸில் வேணாலும் நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அந்த சர்வீஸை எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, அந்த ரெண்டு நாள் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறவங்க யார் அந்த ப்ரோக்ராம் நேரடியாக வராங்களோ அவங்களுக்கு பத்து சதவீதம் சலுகை கொடுக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நேரடியாக வரவங்களுக்கு தான் அந்த சலுகை. அதனால் கம்பல்சரி நேரில் அட்டன் பண்ணி இந்த பெனிஃபிட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வரவங்க எல்லாருக்குமே மதிய உணவு மற்றும் இருவேளை தேநீரும் வழங்கப்படும். ஸோ இது என்னுடைய நேரடி அழைப்பாக ஏற்றுக்கொண்டு இந்த விழாவில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். இது ஒரு அருமையான விழா. ஏன்னா நம்மளுடைய சஷ்டிக் அகாடமி சார்பாக நிறைய கிளாஸஸ், நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஒரு மாபெரும் ஃபங்க்ஷனை ஐந்தாம் ஆண்டு விழாவில் நடத்தணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஐந்தாம் இடம், ஐந்துங்கிற நம்பர் வந்து குருவுடைய ஆதிக்கம். ஸோ எப்பயுமே அந்த குரு அனுகிரகம் இருக்கக்கூடிய வருஷத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். குருவுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறனால தான் ஐந்தாம் ஆண்டுலேருந்து தொடர்ச்சியாக நடத்தலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் வகுப்பு படித்த அனைத்து மாணவர்களுக்கும் இந்த விழாவில், பட்டமளிப்பு விழாவில் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்து முடிச்சிருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துலேருந்து நடத்தக்கூடிய வகுப்புகள் அடுத்த வருஷம் ஃபங்க்ஷன் நடக்கும்போது, ஆறாம் ஆண்டு விழா ஃபங்க்ஷன் நடக்கும்போது அதில் சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்போம். அதனால் இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் நான் என்ன வகுப்பு நடத்தியிருக்கணும், அந்த வகுப்பில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கிளாஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேட்ச் படிச்சிருக்கீங்க, ஃபுல் அஸ்ட்ராலஜி படிச்சிருக்கீங்க, கர்மா ஜோதிடம் அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரைக்கும் ஃபுல் பேட்ச் படிச்சிருக்கீங்க. இந்த ஃபுல் பேட்ச் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. சின்ன வகுப்பு படித்தவங்களுக்கும் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. ஐநூறுரூவா வகுப்புலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வகுப்பு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு வகுப்பு, இந்த மாதிரி படித்தவங்களுக்கும் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. அதனால் அனைவரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்த உடனே நீங்கள் ஆஃபீஸுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த ஃபங்க்ஷனுக்குன்னு தனியாக ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் உங்களை இணைச்சிக்கிட்டு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன கிளாஸஸ் படிச்சிருக்கீங்க, உங்களுடைய பெயர் என்ன, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்களுடைய ஆக்குபேஷன் என்ன, உங்கள் தொழில் என்ன, இந்த விவரங்கள்லாம் கேட்க கேட்பாங்க. அதெல்லாம் அந்த குரூப்பில் பதிவு பண்ணிவிடுங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் மேக்ஸிமம் மே அஞ்சாம் தேதிக்குள்ளே எல்லோரும் முன்பதிவு பண்ணி முடிச்சிடணும். முன்பதிவு பண்ணி முடிச்சுட்டு யாரெல்லாம் டைரெக்டாக வரப்போகிறீங்க, ஃபேமிலி மெம்பர்ஸோடு வரீங்கன்னா எத்தனை பேர் வரப்போகிறீங்க, ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பீங்க, உங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஒய்ஃபோ அல்லது ஸ்டூடெண்டோட ஹஸ்பண்டோ குழந்தைங்க கூட வரலாம். நீங்கள் எத்தனை பேரை வேணால் கூட்டிகிட்டு வரலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது ஒரு குருநாதர் நடத்தக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். ஏன்னா இந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுறது மூலிமா உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதுலேருந்து ஒரு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்யும்போது நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்து நிகழும். ஸோ இது மாணவருடைய ஒரு மாணவர்கள் அத்தனை பேரும் சங்கமிக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இருக்க போது, அதனால் இது அவசியம் நீங்கள் கலந்துக்கோங்க. அதே மாதிரி டூரிசமில் வந்தவங்க, டூரிசம் வந்து லாஸ்ட்டு ஒன் இயராக நம்முடைய டூரிசமில் வந்து சர்வீஸ் எடுத்த எல்லா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸும் கிளைண்ட்ஸும் அவசியம் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கோங்க. ஸோ இது ரெண்டு நாள் ப்ரோக்ராமாக நான் பிரிச்சிருக்கேன். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையும் பட்டமளிப்பு விழா இருக்கும். ஸோ அதில் வந்து சனிக்கிழமை மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்து முடிச்சிருவோம். மீதி இருக்கிறவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பட்டமளிப்பு விழா கொடுப்போம். ஞாயிற்றுக்கிழமை முக்கியமான ப்ரோக்ராம் என்ன நடக்கும்னா, சஸ்டிக் டூரிசமுடைய ஒன்றாம் ஆண்டு விழா நடக்கும். அதில் கலந்துக்கிட்டவங்க, காசிக்கு போயிட்டு வந்தவங்க, ஓயா முறையில் பரிகாரம் பண்ணவங்க, இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு அந்த செலிப்ரேஷன்ஸை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சஷ்டி குழுமத்திற்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய நம்மளுடைய எம்ப்ளாயீஸ் எல்லாருக்கும் ஒரு விருது வழங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஞாயிற்றுக்கிழமை மதியானத்துக்கு மேலே இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். ஸோ ப்ரோக்ராமுடைய அஜெண்டா வந்து உங்களுக்கு அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டிங்கன்னா அந்த ப்ரோக்ராம் என்ன டைமுக்கு ஸ்டார்ட் ஆகி என்ன டைமுக்கு முடியும், எந்த டைமில் லஞ்ச் விடுவோம், எந்த டைமில் சர்டிஃபிகேட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம், அதே மாதிரி எந்தெந்த மாணவர்களுக்கு சனிக்கிழமை கொடுப்போம், எந்த மாணவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கொடுப்போம், இது எல்லாமே ப்ராப்பர் அஜெண்டா க்ரியேட் பண்ணி குரூப்பில் வந்து நாங்கள் போடுவோம். ஸோ அதனால் தயவு செய்து இந்த குரூப்பில் எல்லோரும் ஆட் ஆட் ஆகிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தகவல்கள் வந்து தொடர்ச்சியாக கிடைக்கும். இந்த மண்டபத்தோட லொக்கேஷன்லேருந்து எல்லா தகவல்களும் குரூப்பில் இருக்கும். அதே மாதிரி முன்பதிவு அவசியம். நீங்கள் எத்தனை பேர் வரீங்கன்னு முன்கூட்டியே முன்பதிவு பண்ணியிருக்கணும். அதனால் இந்த இந்த விஷயத்தை நான் அழைப்புதலை பார்த்த உடனே எல்லா மாணவர்களும் முன்பதிவு பண்ணிக்குவாங்க. எத்தனை பேர் வரீங்கிற தகவலையும் ஆஃபீஸ்க்கு தெரியப்படுத்திடுங்க. ஸோ மாணவர்கள் இல்லாதவர்களும் இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் தாராளமாக அட்டன் பண்ணலாம். அதுக்கு முக்கியமான ஒரே ஒரு கண்டிஷன், முன்பதிவு பண்ணிவிட்டு வரணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஆஃபீஸுக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ மாணவர்கள் இல்லாதவர்களுக்கு தனியாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருவோம். மாணவர்கள் படித்த மாணவர்கள் எல்லாருமே வந்து நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் ஆகி தகவல்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அருமையான தருணத்தில் இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு அழகாக நடக்க போகுது. இந்த ஐந்தாம் ஆண்டு விழா ஃபங்க்ஷனில் சஷ்டி குழுமத்தின் சார்பாக நடத்தக்கூடிய இந்த ஃபங்க்ஷனில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இந்த விழாவில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் இது வந்து நம்முடைய குடும்ப விழா. இது என்னுடைய விழா அப்படின்னு பிரித்து பேச முடியாது. இது நம்மளுடைய குடும்ப விழா, மாணவர்களால் நடத்தக்கூடிய ஒரு குடும்ப விழா. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதுவரைக்கும் ஜோதிட வரலாற்றிலேயே யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாவிற்கு விழா தலைமையாக நான் எந்த ஒரு பெரிய ஜோதிடரையோ எந்த ஒரு பெரிய விஐபியோ நான் கூப்பிட போகிறதில்ல. விழா தலைமை மாணவர்கள் தான், நம்முடைய சஸ்திக் அகாடமி மாணவர்கள் தான் விழா தலைமையாக இருக்க போகிறீங்க. சஸ்திக் அகாடமி மூலிமா பயன்பெற்ற வாடிக்கையாளர்கள் தான் விழா தலைமையாக இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களையும் என்னையும் இணைத்த ஒரு பாலம் யார் அப்படின்னா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிர்வாகம் தான். ஸோ ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிர்வாகி முத்துப்பாண்டி அவர்கள் தான் விழா தலைமையாக இருக்க போகிறார். ஸோ இதை இந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதனால் எல்லா ஃபங்க்ஷன்லையும் மாணவர்களை போய் பட்டம் பட்டமளிப்பு விழா ஃபங்க்ஷனில் போய் அட்டன் பண்ணிட்டு தான் வருவீங்க. ஆனால் இந்த ஃபங்க்ஷனில் மட்டும்தான் நீங்கள் விழா தலைமையாக வந்து நீங்கள் படித்ததுக்கான சர்டிஃபிகேட்ஸை வாங்கிட்டு உங்களுக்கான விஷயங்களை பெனிஃபிட்ஸை வந்து நீங்கள் அடைஞ்சிட்டு போக போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு புதிய கோணத்தில் இந்த விழாவை நான் நடத்த போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு மாபெரும் புரட்சியை ஜோதிட உலகத்தில் பண்ணணும்னு தான் விழா தலைமையாக ஜோதிடம் படித்த மாணவர்களை நான் போடுறேன். ஸோ இது மாணவர்கள் தலைமையாக இருந்து நடத்தக்கூடிய விழா. இதை பொருட்டு நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் எல்லாரையும் நான் வந்து மறுபடியும் ஒரு ஜூம் மீட்டிங் ஒன்று வைப்பேன். அந்த ஜூம் மீட்டிங்கில் எல்லா மாணவர்களையும் வர வச்சு அதுலேயும் ஒரு தடவை இன்வைட் பண்ணுவேன். சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்ச உடனே உங்களோட தகவல்களை நீங்கள் கொடுத்துட்டு குரூப்பில் போட்டுட்டு முன்பதிவும் நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மாணவர்கள் இல்லாதவர்களாக இருக்கீங்க, இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா நீங்கள் தனியாக ஆஃபீஸில் கூப்பிட்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. தாராளமாக இந்த ப்ரோக்ராம் வந்து கலந்துக்கலாம். மாணவர்களும் நீங்கள் கலந்துக்கலாம். மாணவர்கள் இல்லாத ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டவர்களும் சாதாரண பொதுமக்களும் இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் கலந்துக்கலாம். உங்கள் எல்லாரையும் சஷ்டி குழுமத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.